வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமோஷ்கா. Kashmir, beautiful Kashmir.
பிடிவாதம். ஆமாம், அதுக்கு பேர் நேரடியாக பார்த்தா அடமென்சி. அதாவது தான் எடுத்தது பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னா மூணு கால் தான், அது தப்பாக இருக்கும் ரைட்டாக இருக்கா. பிடிவாதம் எப்பொழுது வருகிறது? பிடிவாதத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் எதிரே இருக்கும் பொழுது பிடிவாதம் வருகிறது. இப்போ ஊரில் இருக்கோம், அப்போது சொந்தக்காரங்க, இன்னும் பெரிய ஜாதிக்காரங்கள், அதாவது பெரிய குடும்பத்தார் அல்லது பெரிய அந்த சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்கிறவங்க, அந்த வசதிக்கார வீட்டுக்குள்ள இல்லை இவரே இருக்கும் பொழுது ஒரு பிடிவாதம், அது பண்ணா அப்படின்னா அது it will be done, அது நடைமுறை. அதான் எப்பொழுதுமே ஒரு எப்போ பெரும்பான்மை வரும்போது பிடிவாதம் என்று வந்துவிடும். அது அடாவடி. அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை பிடிவாதத்தையே ஒரு நிறைய ஒரு நாலு அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க. எப்படின்னா, அந்த பிடிவாதத்தை வந்து ஸ்டபன் அல்லது ஸ்டபன், அதுதான் பிடிவாதம். அடுத்தாப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, வித்து கன்னுன்னு நான் பிடிச்ச புடியிலே நிற்காம ஸ்டிக் வித் கன், துப்பாக்கியை பிடிச்சி நான் தட்டினா தட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னங்கிறது பார்ப்போம். சில கொள்கைகள் நோக்கத்தை பிடிச்சிக்கிட்டு அழிச்சாட்டியமாக நான் அதை விட்டு இறங்கவே மாட்டேன்னு சொல்லி சொல்கிறது. அடுத்தாப்புல என்னாச்சுன்னா, அடமண்டு, அடம் பிடிக்கிறது. எப்போ பார்த்தாலும் எனக்கு இதுதான் வேணும், இதுதான் வேணும், எனக்கு அதை கொடுக்காட்டினா நான் வந்து ஒத்துக்க முடியாது, அதுதான் பண்ணணும் அப்படின்னு பிள்ளைகள் அடம் பிடிக்கிறது நியாயம்தான். சில பெண்கள் அதை மாதிரி எனக்கு அந்த நகை வேணும், எனக்கு இங்கே கொண்டு போகணும்னு பெண்கள் அடம் பிடிக்கிறது ஒரு உரிமை இருக்கிற இடத்துல தான் அடமே பிடிக்க முடியும். நீங்கள் உரிமை இல்லாமல் என்ன இருந்தாலும் ரெண்டு தடவை பேசினா மூணு தடவை பேசினா இதை மாதிரி இந்த பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவாங்க. இந்த உரிமை உள்ள மூர்க்கத்தனமாக பிடிவாதமாக இருக்கிறது, மூர்க்கத்தனமாக அது பவர் பவர் பாலிடிக்ஸ் வந்துடும். எப்போது பவர் வந்து ஜெயலலிதா அம்மா கூட மூர்க்கத்தனமாக பிடிவாதமாக இருப்பார்கள். எதற்கென்றால் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக நெருங்கிடுவான். இப்போ நாயை கொஞ்ச நேரம் வாயனுக்குன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நெருங்கிடுவாங்க. மூர்க்கத்தனமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறது ரியலாகவே மூர்க்கத்தனமாக அவன் நேச்சரே அப்படிதான், அதை வச்சுக்கோங்க, அது செய்கிறார்கள். லாக் இன் ஹார்ன்ஸ்ன்னு சொல்கிறான். அதாவது ரெண்டு பேர் முட்டிக்கிட்டு இருக்கிறப்போ லாக், இப்போ மானு அதை மாதிரி மாடுகள் முட்டுறப்ப என்ன செய்யணும், அப்படியே கோத்துரும். அதனுடைய அந்த எதிர்க்கு பாருங்க, அந்த அந்த கொம்புகள் கோத்துரும். லாக் இன் ஹார்ன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு பக்கமே விடுனா என்னையா பண்ணி ரெண்டு பேரும் விட மாட்டாங்க. லாக் இன் ஹார்ன்ஸ் இதை வந்து இவனோட ஜென்மத்துக்கு திருத்த முடியாது, முட்டிக்கிட்டு அவங்களோட திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. வாழ்க்கையில் நிறைய சமயத்தில் இந்த மூர்க்கத்தனமான இந்த அஞ்சு மீட்டர் இறங்கி வரணும், இறங்கி வரமாட்டார்கள். நான் இப்படிதான், நீ வந்து அப்படி இது பண்ண மாட்டேன், நீ என்ன கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அடுத்தாப்புல அடமண்டு பிடிவாதம் பிடிச்சி எது வேணாலும் அச்சீவ் பண்ணி ஆகணும்னு சொல்லக்கூடியது ஒரு பிடிவாதம். அது புரியாமல் அல்லது ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு வச்சுங்க, பிடிவாதம் என்பது தானே வந்துடும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவதற்கு என்ன பிரச்சனை? அவருடைய ஈகோ பிரச்சனை. ஈகோவும் ஒரு பிடிவாதத்தோட இன்னொரு மறுபடியும் தான். எதுக்கு நான் எதுக்கு பண்ணோம், அந்த ஆள் இறங்கி வர மாட்டான் நான். அது ஒரு சாதாரணமாக வந்து படையில் போர் வீரர்கள் மோதுறது மாதிரி புறமுதுகு காட்டுறது திரும்பி.
அது இல்லற வாழ்க்கையில் சாதாரணமாக நடக்கும். ஒத்துழையாமையை கை கால் தூக்கி போட்டாச்சு வச்சு என்ன நடக்குது? ஒரே படுக்கையில் படுத்தது கை கால் தூக்கி போடுறப்ப என்னாச்சுன்னா அந்த அந்த அப்படின்னு ஒரு புறமுதுகு காட்டுவதற்கு ஒத்துழையாமை இயக்கம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே கணவன் மனைவிக்குள்ள பேச்சு இல்லாமல் இருந்தாலே அவர்கள் பழகி விடுவார்கள். இப்போ நம்ம உடம்புல உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்களே என்னவா, ஒரு நாள் வரைக்கும் தான் பசி தெரியுமா, ரெண்டு நாளுக்கு தெரியுமா, மூணாம் நாள் வந்து இதாகிடும். ஏன்னா உடம்புல வந்து கொழுப்பு வந்து வயிறு, இடுப்பு, பின்புறம் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால அதுவே டிசால்வ் பண்ணி சால்வ் ஆகிடும். டிசால்வ் பண்ணி அந்த பசியை இதாகுமா. இல்லை, பிடிவாதம் என்பது ஒரு தேவை, எதற்கு வெற்றி பெறுவதற்காக தேவை தானே தவிர பிடிச்சிக்கிட்டு தோற்று போய் மூஞ்ச உடப்பட்டு பல்லு முதல்லாம் உடப்பட்டு நிற்கக்கூடாது. இது வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய மேட்டர். அதாவது நிறைய இடங்கள்ல என்ன செய்யறா, கணவன் இப்போ தனுஷ் ஐஸ்வர்யா பிரிகிறார்கள். அது மாதிரி ஒரு பிரியிறால திரும்பி விளையாண்டான், திரும்பி பார்த்துட்டு பார்க்குற சரி சரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆ அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி சேர்த்து வைத்து விட்டால் வந்து விடுவார்கள். இது வந்து ஒரு தாண்டி போய் இருக்கிறது. காயங்கள் ஆறக்கூடியது, காலங்கள் ஆற்றும். இது ஒரு பக்கம். இந்த பிடிவாதத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. எது எது அஞ்சு பிரச்சனையை ரிப்பீட் பண்ணோம்னா அதான் வரும். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு குடும்ப பெண்ணிட்ட அவங்க ஒரு ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏப்பா உன் மருமகளுக்கு வந்து நீ போயிட்டியில் வர்ற வரையும் உட்காந்துருந்தேன், அப்புறம் ஏதோ சரி ஓகே ஏதோ இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் வேலைக்காரமாக போயிட்டாங்க. அப்போ கேட்டாங்க என்னாச்சுன்னு. விசில் எப்படிப்பா ச உங்கள் மருமகள் சமைக்க தெரியாத கற்றுக் கொடுக்கலையா பண்ணமா? இல்லையே, என்ன செய்யறது, சின்ன பிள்ளைய சின்ன ஜெர்சியாக இருந்துட்டு. இல்லைப்பா அதுக்குன்னு இப்படியா, ஏப்பா விசில் அடித்தா குக்கரை இறக்குன்னு சொல்லி சொன்னேன். அவன் சொன்னா எனக்கு சமைக்கவே தெரியாதுங்கிறா. நான் என்னத்தை போய் சொல்கிறது?
எல்லோர்க்கும் வழிகாட்ட நான் இருக்கிறேன், வந்தாரை வரவேற்க காத்திருக்கிறேன்.